சாமி அறையில் மயில் தோகை வைத்திருக்கிறீர்களா? உடனே இந்த வீடியோவை பாருங்கள். மயில் பறவை தெரியாதவர்களே கிடையாது. தேசிய பறவை மயில். மயிலே நம் கடவுளாக கும்பிடுகிறோம். முருகப்பெருமானின் வாகனமாக மயில் உள்ளது. மற்றும் கிருஷ்ணர் தன் கைகளில் மயிலிறகே எப்பொழுதுமே வைத்திருப்பார். முருகப்பெருமான் என்றாலே நாம் மயிலை தான் நினைப்போம். மயிலை பார்த்தாலே நமக்கு முருகர் வந்தது போன்று நினைக்கும் அளவிற்கு மயிலை நான் வீட்டில் வைத்து தெய்வமாக கும்பிடுகிறோம். மற்றும் பெரும்பாலான வீடுகளில் சாமி அறைகளில் மயிலிறகே நாம் வைத்திருப்போம். ஏனென்றால் அதையும் நம் கடவுளாக நினைப்பதால் அதை வைத்திருப்பது நல்லதா கெட்டதா என்றெல்லாம் தெரியாது. நாம் கடவுளாக நினைத்து அதை வைக்கின்றோம். மற்றும் சிறு வயதில் பள்ளியில் படிக்கும் பொழுது நாம் மயிலிறகே புத்தகத்திற்கு வைத்து அது குட்டி போடும் மயிலிறகு போடும் என்று எல்லாம் சொல்லுவோம். ஆனால் அது குட்டியெல்லாம் போடாது. அதற்கு பல கதைகள் உள்ளது. ஆனால் அதை வைத்திருப்பதால் நமக்கு எவ்வளவு நன்மைகள் உள்ளது என்று பாருங்கள். இந்து சமயத்தில் மட்டுமல்லாமல் இஸ்லாமியத்திலும் மயிலிறகு பயன்படுத்துவார்கள். மேலும் பஞ்ச பட்சிகளின் வரிசையில் மயில் முக்கியத்துவம் வாய்ந்த பறவையாக பார்க்கப்படுகிறது. எனவே ஆன்மீக ரீதியாக மயில் தோகையை வீட்டில் வைத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். மயில் தோகை நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. மயில் தோகை பார்த்தால் நமக்கு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இதனால் மன நிம்மதி கிடைக்கும். எனவே வீட்டில் மயில் தோகை வைத்தால் நமக்கு நேர்மறையான ஆற்றல் கிடைக்கும். கோவில் திருவிழாக்களில் காவடி, கரகம் போன்றவை எடுக்கும் போது அதில் மயில் தோகை பயன்படுத்தி இருப்பார்கள். இதற்கு காரணம் மயில் தோகை பயன்படுத்தி செய்யப்பட்ட காவடி போன்றவற்றை பார்க்கும் மக்களுக்கு நேர்மறையான சக்தி ஏற்படும் மற்றும் எண்ணங்களில் எந்த ஒரு கெட்ட சிந்தனையும் தோன்றாது என்பது நம்பிக்கை. மேலும் தமிழர்களின் நாட்டுப்புற நடனங்களில் மயிலாட்டம் ஒன்றாகும். மயில் தோகையை வீட்டின் வாசற்படியில் வைக்கலாம். வெளியிலிருந்து வீட்டிற்குள் வரும் நபர்கள் இதை பார்த்தால் எதிர்மறை சிந்தனை அனைத்தும் விலகி ஒரு புத்துணர்வு பெறுவார்கள். நம் மனநிலையை சரியாக வைத்துக் கொள்வதற்கு முக்கிய பங்கு வகிப்பது செரோட்டோனின் என்னும் ஹார்மோன். இந்த ஹார்மோன் நம் உடம்பில் சரியாக சுரக்கவில்லை என்றால் மனச்சோர்வு, ஒற்றை தலைவலி, பசியின்மை, வெறுப்பாக உணர்வது போன்றவை ஏற்படும். மயில் தோகையை பார்க்கும் பொழுது இந்த செரோட்டோனின் ஹார்மோன் அளவு உயர்வதாக கூறப்படுகிறது. மயில் தோகை லட்சுமியின் முக்கிய அம்சமாகவும் கருதப்படுகிறது. எனவே மயில் தோகை ஒன்றை எடுத்து பணம் வைக்கும் பெட்டி அல்லது பர்சில் வைத்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும் என்பது நம்பிக்கை.
மயில் தோகை வீட்டில் வைத்திருந்தால் பல்லி போன்ற பூச்சிகள் வீட்டிற்குள் வராது. எனவே டியூப்லைட், ஜன்னல், கதவு போன்றவற்றில் வைக்கலாம். பூஜை அறையில் முருகன் படத்திற்கு அருகே மயில் தோகை வைக்கலாம். முக்கிய நாட்களில் தீபாரதனை காட்டும் போது ஓம் சோம் சோமாய நமக என்ற மந்திரத்தை கூறி வழிபடலாம். மயில் தோகை நேர்மறை ஆற்றலை கொடுக்கும் என்பதால் தாராளமாக வீட்டில் வைக்கலாம். அதனால் இனிமேல் நம் வீட்டில் நாம் தாராளமாக மயிலிறகை வைத்துக் கொள்ளலாம். எந்தவித பிரச்சனையும் கிடையாது. மயிலிறகை வைத்துக் கொள்வதால் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் இன்னும் இன்னும் நன்மைகள்தான் ஏற்படும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.